ஆண்டவரிடம் சொல்வோம். நாமெல்லாம் மனிதர்கள். கடவுள் சாயலில் படைக்கப்பட்டிருந்தாலும் கூட பாவத்தினால் நமது சாயல் பலகீனமாக மாறி மாறிவிட்டது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கூட பாவத்தில் விழக்கூடிய ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டிய நிலையில்தான் நாம் இருக்கின்றோம். ஆகவே தான் நாமெல்லாம் பலகீனமானவர்களாக இருக்கின்றோம். இப்படி பலவீனமாக இருந்தாலும் கூட கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார். இதுதான் நற்செய்தி. இந்த செய்தியோடு கடவுள் முன்பாக போய் நின்று ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்ல சொல்லி ஓசே இறைவாக்கினர் இன்று நமக்கு பாடம் சொல்லித் தருகின்றார். அப்படி போய் நிற்கும் பொழுது கடவுளிடம் எதையெல்லாம் பேசலாம், அப்படி பேசும் பொழுது அதனுடைய பொருள் என்ன என்பதை பற்றித்தான் இன்றைய முதல் வாசகத்தில் அவர் சொல்லித் தருகின்றார். ஆறு வசனங்களை அவர் சொல்கின்றார். அதனுடைய பொருள் என்ன என்று பார்ப்போம். முதலாவதாக, ஆண்டவரின் நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். கடவுள் நன்மையானவர் என்பது இதனுடைய பொருள். இரண்டாவது, ஆண்டவரே தீமையை அகற்றும். ஆண்டவர் எப்பொழுதும் தீமைக்கு எதிரானவர் என்பது பொருள். மூன்றாவது, நாங்கள் நற்கனிகளை உமக்கு வழங்குகின்றோம். நீர் நன்மையாக இருப்பதால் என்னிடம் இருக்கும் நன்மையை ஏற்றுக்கொள்ளும் என்பது பொருள். நான்காவதாக, நாங்கள் போருக்கு செல்ல மாட்டோம். எங்கள் ஆற்றலால் எதுவும் ஆகப்போவது இல்லை என்ற ஒரு தாழ்ச்சியை இது வெளிப்படுத்துகின்றது. ஐந்தாவதாக, வேற்று தெய்வத்தை வழிபட மாட்டோம். உமக்கு மட்டுமே நாங்கள் எப்பொழுதும் உண்மையுடன் இருப்போம் என்பது பொருள். ஆறாவதாக, திக்கற்றவன் உமது திருமுன் பரிவை பெறுகின்றான். நான் பாவி என்பதால் என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்பது பொருள். இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா? இந்த நாளன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நமக்காக மரித்த நாள். ஆகவே பாவிகளாகிய நம்மை அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார். ஆகவே ஆலயத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செல்வோம். சென்று ஆண்டவரிடம் இப்படி சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் பாவி, என்னை மன்னியும். என் பாவத்தின் பொருட்டு எனக்கு தீர்ப்பிடாதேயும். உமது இரக்கத்தினால் என்னை மன்னித்து உம் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.